நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜெயா. இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருமருகல் திரு நா. அறிவழகன் அவர்கள் இல்லத் திருமண விழா. மணமக்கள் N. Amarnath P. E. A. Anusha M. S. G. ஆகியோரது திருமண விழா காரைக்கால் எஸ். எல். எம். திருமண அரங்கத்தில் சற்று முன் இனிதே நடைபெற்றது. இருவேறு செடிகளாய் வளர்ந்த உங்கள் வாழ்வில் திருமணம் எனும் ஒற்றை வேரில் உறவு எனும் பூ பூத்து, அன்பு எனும் காய் காய்த்து, மகிழ்ச்சி எனும் கனி தந்து, எழில் மிகும் சோலையாய் வாழ வாழ்த்துகின்றோம். கதிரும் கிழக்கும் போல, நிலவும் ஒளியும் போல, என்றும் ஒற்றுமையாய் வாழ வாழ்த்துகிறோம். இமை போல் வாழ்ந்து, இமயம் போல் வளர்ந்து, என்றும் இணை பிரியாமல் வாழ வாழ்த்துகிறோம். இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஆல் போல் தழைத்து, அருகுபோல் வேர் ஊன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து, முசியாமல் வாழ்ந்திருக்க பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க்க. இனிய திருமண நாள் நல்வாழ்த்துகள். மணமக்கள் எல்லா வளமும் பெற்று நலத்துடன் நீடுழி வாழ வாழ்த்துகிறோம். என்றும் அன்புடன் நிறுவனர் Aranga Jayaraman, மீனா டிவி மற்றும் மீனா குரல் மின்னிதழ், மூத்த பத்திரிகையாளர் திருமருகல் மற்றும் குடும்பத்தினர்.
அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்து பகிருங்கள். நன்றி.